ஒரு தாயும் தந்தையும் தனது பிள்ளைக்கு கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் எந்த திரையும் இல்லாமல் அங்கீகரிக்கின்றான் அதே போன்றோ ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு பிள்ளை கேட்கக்கூடிய துவாவையும் அல்லாஹ் எந்த திரையும் இல்லாமல் அங்கீகரிக்கின்றான் என்று அதே போன்றோ இந்த தாயுடைய துவா அந்த அளவுக்கு இருக்கின்ற சகோதரிகளே என்னுடைய பிள்ளைக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் சின்ன வயதிலே மதரசாவிலே ஓடக்கூடிய காலத்திலே என்னுடைய தந்தையோடு அந்த மதரசாவுக்கு வருகின்றார் எனது தந்தை யாரையும் கூப்பிட்டு பார்த்திருக்கின்றார் காலியிலே வருவதற்கு யாரும் இல்லை தனியே இவரை கூப்பிட்டவுடன் வந்தார் அங்கு வந்து என்னை கட்டிப்பிடித்து என்னுடைய தம்பி என்று சகோதரனை போன்று கட்டி அணைத்து அழுதார் சகோதரே ஒரு மதரசாவிலே உழகக்கூடிய ஒரு பிள்ளை இடத்திலே கேட்டால் தெரியும் பல மாதங்களுக்கு பின்னால் பெற்றோர்கள் வரையில்லை என்றால் கவலைப்படுவார்கள் எட்டு ஏக்கர் ஏழு ஏக்கர் வெல்லாமை செய்திருக்கின்றார் எண்ணத்தை எதை கண்டார் ஒரு மாதம் இரு மாதம் அவருடைய எண்ணங்கள் எவ்வளவோ இருந்திருக்கலாம் நான் இதை வெற்றி எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எதையும் கொடுக்கவில்லை சகோதரர்களே இதுதான் துன்யா இதுதான் உலகம் இந்த உலகம் நாங்கள் நினைப்பதை போல கிடையாது எப்பொழுதோ அல்லாஹ் என்னுடைய ரூகை கைப்பற்றி விட்டான் என்றால் எடுக்க அந்த நேரம் காலம் வந்துவிட்டால் வந்து விட்டால் அதாவது கொஞ்ச நேரம் கூட பிற்படுத்தப்பட மாட்டாது சகோதரர்களே نعمده ونصلي على رسوله الكريم ما بعد فقد قال الله تعالى في قرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور صدق الله العظيم وقال نبينا صلى الله عليه وسلم أكثر ذكر هذا من لذات صدق رسول الله صلى الله عليه وسلم மேலான பெரியார்களே சகோதரர்களே அல்லாஹுக்கு சுபகான எவ்வாறு இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்பை தந்திருக்கின்றானோ அது போன்றோ அல்லாஹ் இறப்பையும் வைத்திருக்கின்றான் என்பதை அல்லாவுடைய குரானிலே சொல்லுகின்றான் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்க கூடிய அத்துணை உயிரினங்களும் என்றோ ஒரு நாள் அல்லாவுடைய அந்த மௌத்தை சுவைத்து ஆக வேண்டும் என்று அந்த வகையிலே எம்மோடு ஒன்றாக இருந்து ஒன்றாக பழகி வாழ்ந்திருந்த இந்த சகோதரனுடைய ரூஹையும் அல்லாஹுக்கு சுபகானுவ தாரா அவனுடைய நியதியின் பிரகாரம் கைப்பற்றி இருக்கின்றான் அன்பார்ந்த சகோதரே பெரியார்களே மௌத்துக்கு ஒரு வரையறை கிடையாது ஒரு வயது கிடையாது இத்தனை வயதில்தான் மரணம் வரும் என்பது கிடையாது எனவேதான் சொல்லலாகும் அருகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இன்பங்களை எல்லாம் துண்டிக்க கூடிய மரணத்தை அதிக அதிகமாக ஞாபகம் செய்து கொள்ளுங்கள் என்று அன்பார்ந்த சகோதரே பெரியார்களே அல்லாஹ் இந்த உலகத்தை எமக்கு தந்திருக்க கூடிய நோக்கம் இந்த உலகத்திலே மனிதன் பெரும் செல்வந்தனாக பெரும் தோட்டக்காரனாக பெரும் வசதியுடையவனாக பெரும் பட்டம் பதவிகளோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று அல்லஹுக்கு சுபகான இந்த துன்யாவை எமக்கு தரவில்லை மாறாக அல்லாஹுக்கு சுபகான சொல்லுகின்றான் அல்லذي خلق الموت والحياه ليبلوكم ايكم احسن عملا இந்த دنیاவை உங்களுக்கு தந்திருக்க கூடிய நோக்கம் ஐயக்கும் احسن உமலா இதே போன்ற ஒரு நிலைமை இந்த மண்ணறையிலே நாங்கள் அடக்கி வைத்து எதிர்பார்த்துக் கொண்டிருக்க கூடிய இதே நிலைமை எங்களுக்கும் ஒரு நாள் வரும் இந்த સંદரபம் அல்லாகுவை சந்தரிக்க சந்தரி அதாவது அல்லாகுவை சந்திக்க கூடிய நேரமாக இருக்கின்றது எனவே நீங்கள் அந்த நேரத்திலே வரக்கூடிய நேரம் ஐயக்கும் அஹ்சனு அமலா உங்களில் யார் சிறந்த அமலோடு நல்ல மனிதர்களாக வருகின்றீர்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி படைத்தவன் அரபுல் ஆலமீன் இந்த உலகத்தை தந்திருக்கின்றான் அன்பார்ந்த சகோதரர்களே பெரியார்களே நாங்கள் அடிக்கடி பயான்களின் மூலமாக எத்தனையோ அதாவது பிரச்சாரங்கள் மூலமாக இந்த மௌத்தை பற்றி படித்துக் கொண்டிருக்கின்றோம் அறிந்து கொண்டிருக்கின்றோம் வாழ்க்கையில் வருகின்றதா என்று பார்த்தால் மிகவுமே குறைவானதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது அன்பார்ந்த சகோரே பெரியார்களே அல்லாஹுக்கு எங்களுடைய மரணத்தை மறைத்து வைத்திருக்கின்றான் இந்த மரணம் எப்பொழுதோ மனிதனுக்கு வரும் என்பது தெரியாத ஒரு மறைவான விடயத்தை நாங்கள் நம்பி இருந்தும் அதற்காக வேண்டி தயாரிப்பில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த உலகத்திலே அன்பார்ந்த சகோதரி பெரியார்களே இந்த சகோதரியை நாங்கள் எடுத்துக் கொன்றால் நேற்றைய தினம் அவர் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் எவ்வாறு அவருடைய செயற்பாடுகள் இருந்தது என்பதை இந்த ஊரில் உள்ள அனைவர்களுக்கும் தெரியும் தெரியும் எனவே அன்பார்ந்த சகோதர பெரியார்களே அவர் அறிந்திருக்க மாட்டார் வேலைக்கு சென்று மறந்து அடித்து விட்டு இந்த உணவை உண்ணுவேன் என்ற நோக்கத்தோடு அவர் வந்திருப்பார் ஆனால் அந்த உணவை கூட உண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹுக்கு சுபகானா கொடுக்கவில்லை அன்பார்ந்த சகோதரி பெரியார்களே அந்த அளவுக்கு அவர் எதிர்பார்க்காத ஏன் நாங்களும் எதிர்பார்க்காத அளவுக்கு அவருடைய ரோகை அல்லாஹ் கைப்பற்றி இருக்கின்றான் என்றால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும் இதே நிலைமை எனக்கும் இருக்கின்றது நான் வயல் செய்யலாம் அல்லது என்ன தொழிலையும் செய்யலாம் ஆனால் நாளை நான் இந்த உலகத்திலே நான் செய்யக்கூடிய இந்த இந்த விடயத்துக்கு நான் உரித்தானவனாக இருப்பேனா என்று யாராலும் சொல்ல முடியாது எனவே அன்பார்ந்த சகோதரே பெரியார்களே நாங்கள் என்ன தொழிலை செய்தாலும் சரி என்ன வேலையை செய்தாலும் சரி நாங்கள் கொஞ்சம் அல்லாஹுடைய சிந்தனையோடு அல்லாஹுவை பயப்படக்கூடிய உள்ளத்தோடு அவருடைய தொழுகைகளை சரியான முறையிலே நிறைவேற்றி அடுத்தவர்களோடு நல்ல முறையிலே வாழ வேண்டும் சகோதரிகளே அடுத்தவர்களோடு நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஊரிலே நல்லவனாக வசதியிலே சொத்துக்களிலே சுகத்திலே நல்லவனாக அல்ல இந்த உள்ளத்திலே உள்ளத்தில் என்னுடைய நான் ஒரு நல்லவனாக மரணிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும் முதல் இவர் மரணித்ததில் இருந்து இதுவரைக்கும் யாருடைய வாயிலிருந்து கூட ஒரு கிட்ட வார்த்தையை கேட்கவில்லை இவருடைய நடத்தையில் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் அவருடைய வாழ்க்கையிலே கேட்கக்கூடிய பேசக்கூடிய சகோதரர்கள் என்ன சொல்லுகின்றார் அவரைப் போன்றோ யாரையும் காணவில்லை ஒரு நல்ல மனிதர் நல்ல முறையிலே எல்லோருடையும் பழங்குவார் யாரோடு இருந்தாலும் நல்ல வார்த்தைகள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அவருடைய மரண செய்து என்னுடைய உள்ளத்தை உருக்குகின்றது அவருடைய மரண செய்து எனக்கு அதிர்ச்சியை தருகின்றது அவருடைய மரண செய்து இந்த உலகத்தில் நான் மீண்டும் வாழக்கூடாது என்ற எண்ணத்தை எனக்கு தருகின்றது என்றெல்லாம் என்னுடைய மக்கள் சொல்லுகின்றார்கள் என்றால் ஒரு மனிதனுடைய மரணம் இவ்வாறுதான் சகோதரிகளை இருக்க வேண்டும் இப்படித்தான் அல்லாவும் எதிர்பார்க்கின்றான் இந்த மனிதனுடைய உள்ளம் குமரகின்றது என்னை விட்டு என்னுடைய சகோதரன் என்னை விட்டு என்னுடைய நண்பன் பிரிந்து விட்டானே என்று சொல்லுகின்றார்களே கவலையோடு அவருடைய உள்ளத்திலே வேற எந்த நோக்கமும் கிடையாது என்னுடைய நண்பன் இந்த அளவுக்கு நெருக்கமாக எதை கேட்டாலும் தருவானே எதை சொன்னாலும் செய்வானே எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் வருவானே எந்த விடயத்தை கேட்டால் கூட செய்யக்கூடியவன் உதவி செய்யக்கூடியவன் என்ற வார்த்தைகள் தான் சகோதரர்களே அனைவர்களுடைய உள்ளத்திலையும் அனைவர்களுடைய நாவிலிருந்தும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது இதே போன்ற மரணம் எனக்கும் வர வேண்டும் இப்படித்தான் இந்த பூமிக்கு மேலால் நானும் வாழ வேண்டும் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை ஒரு உறுதி என்னுடைய உள்ளத்திலே வர வேண்டும் சகோதரே அன்பார்ந்த சகோதரே வரும் வருமனே இந்த உலகத்திலே நான் சொத்துக்களை தேடினேன் அடுத்தவனுடைய சொத்துக்கள் அடுத்தவனுடைய பணங்கள் அடுத்தவனுடைய விடயத்துக்காக வேண்டி நான் சண்டை பிடித்து இருக்கின்றேன் என்று இந்த உலகத்திலே வாழ்ந்து அவர் மரணத்திற்கு பின்னால் எங்களுக்கு ஏசக்கூடியவர்களாக இவனா மரணித்து விட்டானா இன்னால் இல்லாகி வைநா இலேகி ராஜ்யோன் என்று சொல்வதற்காக வேண்டி மரண செய்தியை கேட்டு அல் அதுலா இன்றைக்குத்தான் எனக்கு நிம்மதி என்று சொல்லக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே நாம் விட்டு செல்லக் கூடாது அன்பார் சவுளை எமக்காக வேண்டி ஒரு சொட்டு கண்ணீர் மனிதர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றார் சண்டை பிடித்தது கிடையாது நோக்கடிக்கும்படியாக அவருடைய நடத்தை கிடையாது யாரும் சொல்லுகின்றார்கள் நானும் பலரோடு பேசி பார்த்தேன் அன்பார்ந்த பெரியார்களே அந்த அளவுக்கு அவர் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்கின்றார் இந்த உலகத்திலே நாமும் அப்படித்தான் வாழ வேண்டும் அவருடைய பிள்ளையையும் ஓக வைத்திருக்கின்றார் என்னுடைய பிள்ளை வர வேண்டும் ஒரு ஆலிமாக என்னுடைய பிள்ளை வர வேண்டும் என்று அந்த பிள்ளையையும் மதுரசாவிக்கு சேர்த்திருக்கின்றார் அன்பார்ந்த சவுளை பெரியார்களே பல விடயங்களை எல்லாம் நேற்றைய தினத்திலே அவருடைய கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை கூட அவர்கள் சரியான முறையிலே செய்திருக்கின்றார் எனவே அன்பார்ந்த சவுலை பெரியார்களே இந்த துன்யாவிலே நாங்கள் மரணித்தால் வாழ்ந்து மரணித்தால் எங்களுக்கு மிஞ்ச போவது இந்த நல்ல விடயங்கள் தான் அடுத்தவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொண்ட விடயங்கள் அடுத்தவர்களோடு பழகிய முறைகள் என்னுடைய குடும்பங்களோ நடந்து கொண்ட முறைகள் இவைகள் தான் வரப்போகின்றது அது மட்டுமல்ல நான் அறிந்ததற்கு இவர் தொழுகையை விட்டது கிடையாது மனிதர் என்ற ரீதியிலே சில தின சில தினங்கள் சில மாதங்கள் ஒட்டி ஆனால் இவர் தொழுகைக்கு பள்ளிக்கே வருகின்றார் இல்லையே என்று யாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் வாழ்ந்தது கிடையாது நேற்றைய தினமும் தனது தாயிடத்திலே சொல்லி இருக்கின்றார் நான் தொழுது விட்டு இன்னும் தொழவில்லையுமா நான் நுகரை தொழுது விட்டு வருகின்றேன் என்ற வார்த்தையோடு போக்கின்றார் அந்த தாயையும் சந்த

என்னுடைய பிள்ளை இல்லை என்றால் நான் இல்லை இந்த உலகத்தில் எனக்கு வாழ்க்கை இல்லை யா அல்லா என்னுடைய பிள்ளைக்கு கொடுத்து விடு என்னுடைய பிள்ளையை நீ பொருந்திக்கொள் என்னுடைய பிள்ளையுடைய பாவங்களை விடு என்று அந்த தாயுடைய வார்த்தை இருக்கின்றது அன்பார்ந்த சகோதர பெரியார்களே தாய் தந்தையருடைய உள்ளம் சந்தோஷப்பட்டால் அல்லாவே சந்தோஷப்படுகின்றான் நபியுடைய ஹதீஸ் அன்பார்ந்த சவுலை பெரியார்களே எனவே அந்த தாயுடைய துவா இந்த சகோதரிக்கு இருக்கின்றது எங்களுடைய எல்லோருடைய துவாக்களும் இருக்கின்றது ஏன் அந்த அளவுக்கு எங்களோட நல்ல முறையில் நடந்திருக்கின்றார் நான் ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கின்றேன் அன்பார்ந்த சகோலை பெரியார்களே நான் சின்ன வயதிலே மதரசாவிலே ஓதக்கூடிய காலத்திலே என்னுடைய தந்தையோடு அந்த மதரசாவுக்கு வருகின்றார் எனது தந்தை யாரையும் கூப்பிட்டு பார்த்திருக்கின்றார் காலியிலே வருவதற்கு யாரும் இல்லை தனியே இவரை கூப்பிட்டவுடன் வந்தார் அங்கு வந்து என்னை கட்டிப்பிடித்து என்னுடைய தம்பி என்று சகோதரனை போன்று கட்டி அணைத்து அழுதார் சகோதரி ஒரு மதரசாவிலே கூடிய ஒரு பிள்ளை இடத்திலே கேட்டால் தெரியும் பல மாதங்களுக்கு பின்னால் பெற்றோர்கள் வரையில்லை என்றால் கவலைப்படுவார்கள் எனக்கு பல வருடங்களுக்கு பின்னால் என்னுடைய தந்தையை கந்து நான் சந்தோஷப்படுவாரா இவர் சொன்ன வார்த்தை கட்டி அனைத்து வார்த்தை என்னுடைய உள்ளத்திலே கவலையை தந்து நான் அழுதேன் சகோதரனே அந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு வந்து சொந்த சகோதரனை போன்று அவர் நடந்து கொண்ட விடயம் என்னுடைய உள்ளத்தை நெகிழ்ச்சையில் இருந்து அப்படியே கூறச் செய்து கொண்டிருக்கின்றது நினைத்தேன் அப்பொழுது இருந்து நினைத்தேன் இந்த சகோதரர் நல்ல முறையில் நடக்க வேண்டும் எனக்கு முன்னால் இவர் மரணித்தால் இவருடைய விடயங்களை நான் செய்ய வேண்டும் இவருடைய அனைத்து விடயங்களையும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நியத்தை வைத்தேன் அன்பார்ந்த அந்த அன்றையே நான் எவ்வாறு சந்தோஷப்பட்டேனோ அது போன்ற என்னுடைய கண்ண காணக்கூடிய நேரம் சந்தோஷப்பட வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன் அன்பார்ந்த சகோலை பெரியார்களே இதே போன்ற மரணங்கள் எங்களை எங்களுக்கு வர நாலு பேர் கண்ணீர் வடிக்க கூடியவர்களாக இருக்க வேண்டும் அவர்கள் எங்களை விட்டு பிரிந்தால் எங்களுக்கு அதாவது துக்கம் தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அவ்வாறு இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்வோம் என்று சொன்னால் அல்லாவுடைய கட்டளைகளை நிறைவேற்றி அன்பார்ந்த சகோதரி பெரியார்களே எட்டு ஏக்கர் ஏழு ஏக்கர் வெள்ளாமை செய்திருக்கின்றார் என்ன தேக்கின்றார் எதை கெண்டால் ஒரு மாதம் இரு மாதம் அவருடைய எண்ணங்கள் எவ்வளவோ இருந்திருக்கலாம் நான் இதை வெட்டி எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எதையும் கொடுக்கவில்லை சகோதரர்களே இதுதான் இதுதான் உலகம் இந்த உலகம் நாங்கள் நினைப்பதைப் போல கிடையாது எப்பொழுதோ அல்லாஹ் என்னுடைய உருகை கைப்பற்றி விட்டான் என்றால் எடுக்க அந்த நேரம் காலம் வந்துவிட்டால் நை உலாகரத்தை நீ யாரும் குறையும் அதாவது கொஞ்ச நேரம் கூட பிற்படுத்தப்பட மாட்டாத சகோதர்களே நாங்கள் விவசாயம் செய்தாலும் சரி அல்லது திருமணம் முடிக்க போகின்றோம் என்றாலும் சரி அல்லாவுடைய விடுவார் எனவே எப்பொழுதும் நேரமும் அல்லாவுக்கு செய்வோம் ஏனையவர்களோடு நல்ல முறையிலே அன்பான முறையிலே உறவுகளோடு நண்பர்களோடு ஊராரோடு அன்பாக நடந்து கொள்வோம் சொத்துக்காக செல்வத்துக்காக உறவுகளை துண்டித்து அன்பான சகோதே எந்த பிரயோஜனமும் கிடையாது எதுவும் வரா இந்த ஜனாசா எங்களுடைய உள்ளத்திலே உருக்க வேண்டும் இந்த நிலைமை எல்லாத்தையும் விட்டுவிட்டு எதையுமே அடையாமல் அவர் வெறுந்தையோடு போகின்றார் இந்த சந்தர்ப்பம் விவசாயம் செய்யக்கூடிய இத்தனை செய்து யார் பார்ப்பது யார் செய்வது அன்பார்ந்த கொஞ்சம் யோசியுங்கள் இதுதான் மௌத்து இப்படித்தான் அல்லாவுடைய மௌத்து வரும் எனவே நாங்கள் அல்லாஹுவை பயப்படுவோம் அல்லாகுவோய் பயந்து இந்த உலகத்திலே வாழும் போது அனைவர்களோடும் நல்ல முறையிலே அன்பான முறையிலே அடித்தால் ஒரு அணியை அடித்துவிட்டு செல்லட்டும் என்ற பொ இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று சொன்னால் அன்பார்ந்த சவுலை பெரியார்களே இந்த மக்கள் பொருந்திக் கொண்டால் பொருந்திக் கொள்ளுவான் எனவே நாங்கள் இந்த உலகத்திலே வாழும் போது அல்லாவுடைய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக எங்களுடைய உறவுகளோடு எங்க குடும்பங்களோடு எங்க நண்பர்களோடு ஊர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக அடுத்தவர்களுடைய மனம் நோகாத பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வான